வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று கவர்னர் வந்து தேநீர் விருந்து கொடுத்தாருல, அந்த தேநீர் விருந்தில் வந்து தமிழக பாஜக சார்பாக அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜகவுடைய தலைவர் கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலை அவர்களை திமுகவுடைய மினிஸ்டர் ஏவா வேலு அவர்கள் வந்து பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களை நல்லா விசாரிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்களும் நல்லா சிரிச்சு ஏவா வேலு அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வெளியாகி பெரிய வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. அதிமுக என்ன சொன்னாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, திமுகவும் பாஜகவும் ரகசிய ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க, இதுதான் ப்ரூஃபு, அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய மினிஸ்டர்கிட்ட எப்படி பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பதிவுகள் போட வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறுனுச்சு. இப்போ இதற்கு பாஜக வந்து என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அதே தேநீர் விருந்துல அதிமுக சார்பாக ஜெயக்குமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ஜெயக்குமார் அவர்கள் திமுகவுடைய மினிஸ்டர் தாமோ அன்பரசன் அவர்கள்ட்ட ரொம்ப சிரிச்சு ரொம்ப ஜாலியா வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்க பாருங்க. இத்தனைக்கு ஒரு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி தாமோ அன்பரசன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் ஜெயலலிதா அவர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பயங்கரமா வந்து கொந்தளிச்சாங்க. அதற்கு ஜெயக்குமார் அவர்களும் தாமோ அன்பரசன் அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. ஒருமையில பேசினாரு, அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில தாமோ அன்பரசன் அவர்களை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணாரு. 3 நாளைக்கு பிறகு தேநீர் விருந்துல அதிமுக சார்பாக ஜெயக்குமார் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. முன் வரிசையில தாமோ அன்பரசன் அவர்கள் உட்கார்ந்திருந்தாரு. ரெண்டு பேரும் எவ்வளவு சிரிச்சு எப்படி வந்து பேசிக்கிறாங்கன்னு பாருங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன? நீங்க தாமோ அன்பரசன் அவர்கள்ட்ட இப்படி சிரிச்சு வந்து பேசுறீங்க, அப்போ வந்து திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றது சரியா இருக்குமா அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இந்த டாபிக்கை பார்க்குறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏவா வேலு அவர்கள்ட்ட நீங்க வந்து பேசுனீங்களே, நல்லா சிரிச்சு பேசுனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது, பொது வெளியில வரும்போது இதுதான் அரசியல் நாகரிகம், எங்க சண்டை செய்யணுமோ எதுக்கு சண்டை செய்யணுமோ அதுக்கு சண்டை வந்து செய்யணும். ஆனா இப்படி பொது வெளியில ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கு வரோம் அப்படின்னா இப்படி சிரிச்சு பேசுறது இதுதான் அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்கை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. இந்த செயற்குழு கூட்டத்தில் edappadi palanisamy அவர்கள் தலைமையில் ஆலோசனை நடந்திருக்கு. அடுத்த கட்சியை வந்து எப்படி வந்து கொண்டு போறது, எந்த டைரக்ஷன்ல கொண்டு போறது, இந்த லோக்சபா தேர்தலில் எந்தெந்த இடங்கள்ல பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டாபிக்ஸ்ல ஆலோசனை வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு பெரிய ஒரு சேதாரம் பார்த்தீங்க அப்படின்னா தென் தமிழகம் தான். நீங்கள் தென் தமிழகத்தில் இந்த லோக்சபா எலெக்ஷன்ல அதிமுக வாங்கின அந்த ஓட் ஷேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு சோகமான ஒரு கண்டிஷன் தான். நீங்கள் கன்னியாகுமரி பார்த்தீங்க அப்படின்னா 4% தான் வாங்கியிருந்தாங்க. தூத்துக்குடியில் வெறும் 15%, ராமநாதபுரத்தில் 9%, திருநெல்வேலியில் 8%, மதுரையில் 20%, தென்காசியில் 22%, சிவகங்கையில் 21%, தேனியில் 13%. ஸோ இது மாதிரி தென் தமிழகத்தில் அதிமுக ஒரு பெரிய ஒரு பலவீனமாயிருக்கு. ஸோ இது எல்லாத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன மாதிரியான ஒரு முடிவெடுக்கிறது, ஸோ என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக்ல ஆலோசனை நடந்திருக்கு. ஆரம்பத்திலிருந்தே அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் edappadi palanisamy அவர்கள்ட்ட இந்த ஐடியா கொடுக்குறாங்க. பிரிந்தவங்க ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்தாதான் அதிமுக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, வலிமையான கூட்டணி வந்து அமைக்கணும். இது ரெண்டு இருந்தால் மட்டும்தான் 2026 ஓரளவு டஃப் கொடுக்க முடியும். இல்லைன்னா 2024 விட ரொம்ப மோசமான ஒரு தோல்வியை அதிமுக சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க. ஆனாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள edappadi palanisamy அவர்கள் தயாராக இல்லை. பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிற இந்த ஐடியாலாம் வேண்டாம், விட்டுருங்க. அது மாதிரி பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிற ஐடியாவும் வேண்டாம். வேணா பிரிந்து போனாங்களே தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய நிர்வாகிகள், இவங்களுடைய ஆதரவாளர்களை வேணா கட்சியில வந்து சேர்ப்பது பத்தி வேணா நம்ம முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல இந்த செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. இது டாபிக் நம்பர் 2. டாபிக் நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கால கடுமையான பொருளாதார வீழ்ச்சி வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஸ்ரீலங்காவுடைய அதிபராக வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இதை நம்ம பார்த்திருப்போம். இப்போ வர செப்டம்பர் 21ஆம் தேதி ஸ்ரீலங்கால அதிபர் எலெக்ஷன் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். 39 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா, ராஜபக்சேவுடைய மகன் நமல் ராஜபக்சே இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. டோட்டலாக 39 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. 2.2 கோடி பேர் வந்து ஓட்டு போட தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா எலெக்ஷன் கமிஷன் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. வர செப்டம்பர் 21ஆம் தேதி அங்கே எலெக்ஷன் வந்து நடக்குது. ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக இது வந்து பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.